ஹிந்தி பேசும் வட மாநிலத்தைச் சேர்ந்த தமிழ் சினிமாவிற்கு வந்திருக்கும் இன்னொரு அழகிய இளம் நடிகை தான் bavya trika. Teenage முதலே நடிப்பு மற்றும் மாடலிங் துறையில் ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார். கதிர் என்கின்ற திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் நடிக்க துவங்கினார் இவர். சார்பட்டா பரம்பரை புகழ் சந்தோஷ் பிரதாப் மற்றும் நடிகர் வெங்கடேஷ் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்திருந்த இந்த திரைப்படம் 2022ஆம் ஆண்டு வெளியானது. அதனின் பிறகு ஜிவி பிரகாஷுக்கு ஜோடியாக 13 என்கின்ற படத்திலும் நடித்திருந்தார். இந்த படத்தில் கௌதம் மேனனும் நடித்திருந்தார். ஆனால் சில காரணங்களால் இதுவரை இப்படம் வெளியாகவே இல்லை. அதே நேரம் விஜய் டிவி ஆங்கர் ரியோ ராஜுக்கு ஜோடியாக பவ்யா நடித்து வெளியான ஜோ திரைப்படம் ரசிகர்களிடம் பிரபலப்படுத்தியது இவரை. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரீல்ஸ் வீடியோக்களில் பவ்யாவின் வீடியோவை அதிகம் இடம்பெற்றது. பள்ளியில் படிக்கும்போது சக மாணவன் ஒருவன் அவருக்கு பாலியல் தொல்லை கொடுக்க ரியோ அவரை காப்பாற்றுவார். ஆனால் அவரின் முகம் சரியாக தெரியாது. எனவே மனதுக்குள் அவனையே காதலிப்பார். ஆனால் அப்பாவின் வற்புறுத்தலால் தன்னை காப்பாற்றியது ரியோதான் என்பது தெரியாமலேயே அவரை திருமணமும் செய்து கொள்வார். அவருடன் நெருக்காமல் இருப்பார். இப்படத்தின் இறுதியில்தான் அவருக்கு உண்மையே தெரிய வரும். இந்த கதாபாத்திரத்தில் பவ்யா மிகவும் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் சினிமா ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பவ்யா நடிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வப்போது கியூட்டாக போஸ்ட் கொடுத்த புகைப்படங்களையும் வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தன்னுடைய அழகான இடுப்பை காண்பித்து பவ்யா வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இளசுகளை ஏங்க வைத்துள்ளது. தமிழ் ரசிகர்கள் இவருடைய அழகில் சொக்கி போய் தான் கிடக்கிறார்கள். இவருடைய அழகை பற்றி உங்களுடைய கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.